நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகமானது அமைந்துள்ளதுங்க. நேரில் வந்து ஜாதகம், திருமண பொருத்தம், அதே போல் ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் நின்ற கிரகங்கள் எதை தரும், லக்னத்தில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் மற்றும் சுபகிரகங்கள் அப்படி சொல்லுவோம். பொதுவாகவே லக்னம் என்கின்ற ஒரு அமைப்பு என்பது ஒரு ஜாதகனுடைய எண்ணங்களை, ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை, அதாவது ஒருவருடைய இலக்குன்னு சொல்லுவோம், ஒருவருடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் லக்னம் வந்து அதை குறிக்கும். அப்போ அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகளை குறிக்கக்கூடிய அமைப்பு தான் லக்னம். அப்போ அந்த லக்னத்தோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் தொடர்பு கொண்டால் அவருடைய அமைப்பானது சிறப்பாக இருக்கும், எந்தெந்த கிரகங்கள்லாம் தொடர்பு கொண்டால் அந்த லக்னத்தினுடைய அமைப்பானது அங்கே பாதிக்கப்படுகின்றது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல லக்னத்தோடு சூரியன் தொடர்பு கொள்கின்றார். லக்னத்தோடு சூரியன், சூரியன் சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? அரைப்பாவி அரை சுபர் அப்படி சொல்லுவோம். இருப்பினும் லக்னத்தில் சூரியன் அமர்வது என்பது ஒரு விதத்தில் நல்ல அமைப்பு தான். ஏன்னா லக்னத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு தான். பாவகிரகமாக இருந்தாலும் அவர் அரைப்பாவி அரை சுபர் என்ற அடிப்படையில் லக்னத்தில் சூரியன் அமர்வது என்பது அந்த ஜாதகரை பிரகாசப்படுத்தக்கூடிய அமைப்பு என்று சொல்லலாம். தன்னம்பிக்கையாக, விடாமுயற்சியாக, எதையும் தொடர்ச்சியாக அதை வந்து முயற்சி செய்து சாதிக்கக்கூடிய தன்மை, இது போன்ற அமைப்பெல்லாம் வரும். விடாப்பிடியான ஒரு அமைப்பும், அதாவது அந்த பிடிவாத குணம், இது போன்ற அமைப்பையும் அது தரும். பிடிவாத குணம்னா ராகு அமர்வது என்பது வேற பிடிவாத குணம், சூரியனுடைய பிடிவாத குணம் என்பது வேறு. அப்போ அது வந்து அதனுடைய பிடிவாத குணம் இதற்கும் வித்தியாசம் உண்டுங்க. அப்போ லக்னத்தோடு சூரியன் தொடர்புகள் என்பது ஒரு விதத்தில் நல்ல அமைப்பு தான். ஆனால் லக்னத்தோடு சூரியன் தொடர்பு கொண்டு அது குருவும் பார்த்தார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாக மாறும். அப்போ லக்னத்தில் சூரியன் இருப்பது ஒரு நல்ல விஷயத்தை தரும். இதில் இன்னொரு பாயிண்ட் உண்டு, எந்தெந்த லக்னத்திற்கு சூரியன் அமரலாங்கிற பாயிண்ட் உண்டு இல்லை. அதில் அவர் ஆறாம் அதிபதியாக வந்து எட்டாம் அதிபதியாக வந்து லக்னத்தில் அமரும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன தடை தாமதங்களை அவர் கொடுக்கவே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அந்த லக்னத்திற்கு யோகாதிபதியாக இருந்து லக்னத்தில் இருந்தார்னா அதனுடைய பலன் என்பது இன்னும் கூடுதலான நல்ல பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்தில் சந்திரன் இருக்காரு. லக்னத்தில் சந்திரன் இருக்கிறது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த சந்திரன் வளர்பிறை நிலையில் உள்ள சந்திரனாக இருந்தால் நல்லது.
தேய்பிறை நிலையில் இருந்தால் இல்லை, வளர்பிறை நிலையில் உள்ள சந்திரனாக இருந்தால் நல்லது என்ற அமைப்பு அங்கே வந்துடும். இன்னொரு பாயிண்ட் வந்து அந்த சந்திரன் எந்தெந்த லக்னத்திற்கு அவயோகர் அப்படிங்கிறது இருக்குல்ல, உதாரணத்திற்கு தனுசு லக்னத்திற்கு அட்டமாதிபதி, கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி, இது போன்ற அமைப்பில் வந்து அவர் லக்னத்தில் இருக்கும்போது லக்னத்தினுடைய தன்மையை சற்று குறைக்கவே செய்வார் அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்றுங்க. அதாவது ஆறாம் அதிபதியாகி அவர் லக்னத்தில் வந்து அமர்றார், எட்டாம் அதிபதியாகி அவர் லக்னத்தில் வந்து அமர்றார் அப்படிங்கிற பாயிண்ட். அப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அதை? தனுசு லக்னம் தனுசு ராசி, எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார். கும்ப லக்னம் கும்ப ராசி, ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார். இது போன்ற அமைப்பில் அதனுடைய தன்மைகளை, லக்னத்தினுடைய தன்மைகளை சற்று குறைக்கவே செய்வார். வளர்பிறை சந்திரனாக ஓரளவுக்கு பௌர்ணமியை நெருங்கிய நிலையில் உள்ள சந்திரனாக இருந்தால் அந்த எண்ணங்களை எப்படி நகர்த்துவார் அப்படின்னா வெளியிடத்தை நோக்கி நகர்த்துவார். எட்டாம் அதிபதியாகி வளர்பிறை சந்திரனாக இருந்தார்னா வெளியிடத்தை நோக்கி நகர்த்தி அதன் வாயிலாக நன்மைகளை தருவார். ஆறாம் அதிபதியாகி லக்னத்தில் கும்ப லக்னத்தில் அவர் அமர்ந்தாலும் அந்த சந்திரன் வளர்பிறை நிலையில் இருந்தால் நல்ல வேலைத்தன்மையை கொடுப்பார். நல்ல வேலைத்தன்மை, நீடித்த நிரந்தர வேலைத்தன்மையோடு. தேய்பிறை சந்திரனாக இருந்தால் வேலையிலே பிரச்சனைகளை தருவார் அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்றுங்க. அப்போ இந்த அமைப்பில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு தெளிவான விஷயம் தெரியும். லக்னத்தோடு செவ்வாய் தொடர்பு கொள்வது எப்போதுமே லக்னத்தில் செவ்வாய் அமர்வது சற்று கோபதாபம் தான். கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிவாத குணம், விடாப்பிடியாக ஒரு விஷயத்தை வந்து தடாலடியாக இறங்குறது, டக்கு டக்குன்னு இறங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் செவ்வாய் தருவார். லக்னத்தில் செவ்வாய் அமர்வது என்பது ஓரளவுக்கு அந்த பிடிவாத குணத்தை, அதாவது கரெக்டாக பஞ்சுவாலிட்டியான நேரத்தில் இருக்கணுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இது போன்ற விஷயங்கள்லாம் லக்னத்தில் உள்ள செவ்வாயான தருவார். சற்று கோபதாபம் என்பது அங்கே வெளிப்படும் என்று சொல்லலாம். ஏன்னா செவ்வாயினாலே அங்கே வந்து அந்த வேகம், தைரியம், கோபதாபம், எதுவும் டக்கு டக்குன்னு முடிவு செய்தல், இது போன்ற விஷயங்கள்லாம் லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் அந்த செவ்வாய் ஓரளவுக்கு சுபத்துவ தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல பெரிய ஒரு கோபதாபம் என்பது ஏற்படாது என்று சொல்லலாம். குருவினுடைய பார்வை, குரு சுக்கிரனுடைய இணைவு என்பது நிச்சயமாக இந்த இடத்துல செவ்வாயினுடைய தைரியத்தை மேலும் நல்வழியில் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இப்போ லக்னத்தில் செவ்வாய் அமர்வது என்பது சுபத்துவமான நிலையில் மட்டுமே நல்ல பலன்களை தரும் என்று சொல்லலாம். பாவத்துவமான நிலையில் லக்னத்தில் செவ்வாய் அமர்வது என்பது சுத்தமாக சிறப்பில்லாத நிலையை தரும் என்று அமைப்பு சொல்லலாங்க. அதே போல் லக்னத்தில் புதன் அமர்வது என்பது, லக்னத்தில் புதன் எப்போதும் திக்பலம், நல்ல புத்திக்காரகன். அவர் லக்னத்தில் புதன் அமர்வது என்பது நல்ல அமைப்பு. லக்னம் அது இயல்பான ஒரு சுபகிரகம் தான் புதன். குறைவான சுபத்துவம் குறைவான அளவில் இருந்தாலும் அது வந்து லக்னத்தில் புதன் தொடர்பு கொள்ளும் என்பது ஒரு திக்பலத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனாலையும் அந்த புத்திக்காரகன் லக்னத்தில் அமர்வது நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு புத்தி, எதையும் பொறுமையாக நிதானித்து செயல்படக்கூடிய தன்மை, இது போன்ற விஷயங்கள்லாம் தருவார். லக்னத்தில் புதன் அமர்வது என்பது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு தான். அவர் மேலும் பாவத்துவம் அடையாமல் இருக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட். லக்னத்தை இங்கே புதன் அமர்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. எந்த ரூபத்திலையும் அந்த ஒரு நல்ல கல்வியை அவர் வழங்குவார் என்று சொல்லலாங்க. அதற்கடுத்து பார்க்கும்போது லக்னத்திலேயே குரு அமரலாமா சார்? லக்னத்தில் குரு அமர்வது என்பது இந்த இடத்துல திக்பலம் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். லக்னத்தில் பொதுவாகவே அட்டமாதிபதியாக இருந்தாலும் லக்னத்தில் குரு அமர்வது என்பது லக்னாதிபதியை வலுப்படுத்துவார் என்ற அமைப்பை தரலாம். என்ன ஒன்று, ரிஷப லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகி அவர் லக்னத்தில் இருக்கும்போது அவருடைய செயல்கள் செய்கைகள் என்பது சற்று, அதாவது எப்படியாவது முன்னேறி வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார்ல, அப்போ எப்படியாவது நம்ம முன்னேறி வந்துடணும், எப்படியாவது நம்ம முதலிடத்தை தக்க வச்சுக்கணும், எப்படியாவது இந்த உயர்வை அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த எப்படியாவதுங்கிற பாயிண்டில் மட்டும் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் அவங்களுக்கு வரலாம், அல்லது அந்த சிக்கல்களை கடந்து வரலாம். ஏன்னா எட்டாம் அதிபதி லக்னத்தில் வராருங்கிற பாயிண்ட். அதே மாதிரி ஆறாம் அதிபதியாகி ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகி இது இந்த லக்னத்திற்கு துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகி லக்னத்தில் திக்பலமாக இருக்கார் அப்படின்னா இந்த இடத்துல என்னது, நல்ல வேலைத்தன்மையை கொடுப்பார். நல்ல வேலைத்தன்மையை கொடுப்பார். ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார். அப்போ துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகி இருக்கார். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாருன்னா சுக்கிரன். அப்போ துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு இருக்கிறது. அதே போல் ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகி குரு லக்னத்தில் வந்து அமர்வது என்பது ஒரு லக்னத்தில் இருக்கிறது ஒரு சுபகரம் இருக்கார். எட்டாம் அதிபதியுடைய எண்ணங்களை அவர் பிரதிபலிப்பார் ஜாதகர். எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார், அப்போ அதனுடைய எண்ணங்களை அவர் ஜாதகர் பிரதிபலிக்கவே செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஆனால் லக்னத்தில் பொதுவாகவே குரு இருக்கிறது, அதுவும் ராஜயோகாதிபதியாகி லக்னத்தில் குரு இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்திற்கு கடக லக்னத்திற்கு பாக்கியாதிபதி லக்னத்தில் இருக்கிறது, சிம்ம லக்னத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்தில் இருக்கிறது, இது போன்ற ஒரு விருச்சிக லக்னத்திற்கு தன பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்தில் இருக்கிறது, இது போன்ற அமைப்புலாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாக சொல்லலாம் குருவை பொறுத்த வரைக்கும். லக்னத்திலே சனி இருப்பது என்பது எந்த நிலையிலும் கொஞ்சம் சிறப்பில்லாத நிலை தாங்க. அதாவது ஒரு ஜாதகர் சற்று போராட்டத்தில் ஆட்பட்டு ஆட்பட்டே அவர் வரக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். லக்னத்தில் சனி இருக்கிறது லக்னத்தினுடைய சுபத்துவ தன்மையை, லக்னத்தினுடைய தன்மையை அது குறைக்கவே செய்யும் என்று சொல்லலாம். லக்னத்தில் சனி இருந்தாலும் ஒரு குருவின் பார்வை போராடி வெற்றி நிலைக்கு வருவது என்ற அமைப்பு வரும். லக்னத்தில் சனி இருந்தாலும் ஒரு குருவின் பார்வை சுபத்துவமாக அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக அவர் பிற்பகுதியில் பெரிய ஒரு வளர்ச்சியை போராடி வெற்றி பெறுவார் அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம சொல்லலாம். அப்போ லக்னத்தில் சனி இருந்தாலும் அந்த சனி வந்து குருவின் பார்வையில் இருப்பது என்பது, ஒரு சுக்கிரனுடைய இணைவெளி இருப்பது என்பது நல்ல அமைப்பை தரும் என்று சொல்லலாம். லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா லக்னம் சுபத்துவம் என்ற அடிப்படையில் லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது பெரிய ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும், அதுவும் லக்னத்திலே உச்ச சுக்கிரனாக இருப்பது, லக்னத்திலே ஆட்சி சுக்கிரனாக இருப்பது, இது போன்ற அமைப்புலாம் இன்னும் சிறப்பை தரும் என்று சொல்லலாம். லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பது, தெளிவான சிந்தனை, ஜாதகரை ஒரு பிரகாசப்படுத்துவது, அழகு சாதனங்கள் விஷயங்களில் அதிகப்படியான கவனத்தை செலுத்துவது, முக வசீகரத்தை தருவது, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனானது தருவார் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்தில் ராகு இருக்கலாமாங்க சார்? லக்னத்தில் ராகு இருப்பது என்பது பிடிவாத குணத்தை தரக்கூடிய தன்மையில் தரும்.
எதையும் வந்து அதிகப்படியாக ஆசாபாசங்களை உருவாக்கும். அதாவது எதையுமே ஒரு விஷயத்தோட திருப்தி பெறக்கூடிய தன்மைகளை தராது. மேலும் மேலும் சேர்க்கக்கூடிய தன்மைகளும் மேலும் மேலும் வேண்டும் வேண்டும் என்ற தன்மைகளையும் தரும் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு. லக்னத்தில் பொதுவாக ராகு இருப்பது என்பது கொஞ்சம் லக்னத்தினுடைய பலனை குறைக்கவே செய்யும். குருவின் பார்வை இதற்கு நிவர்த்தியாக சொல்லலாம். லக்னத்தில் கேது என்பது எப்போதுமே போதும் என்ற மனநிலையை தரும். இல்லை இது போதும், இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையானது அல்ல, இது எல்லாமே சும்மா தற்காலிகமானது என்ற போன்ற அந்த அந்த லௌகீக வாழ்க்கையில் கொஞ்சம் ஈடுபாடு இல்லாத நிலையை கொடுப்பார். அந்த அதாவது இந்த உலகத்தினுடைய ஈடுபாடு இல்லாமல் கொஞ்சம் வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இது போன்ற விஷயங்களில் அதிகப்படியான ஆர்வத்தை கொடுப்பது தான் லக்னத்தினுடைய கேது. கேது வந்து ஞானக்காரகன் அடிப்படையில் இது போன்ற ஒரு எண்ணங்களை கேது தருவார். குருவின் பார்வை இருந்ததுன்னா நல்ல ஒரு ஆன்மீகத்தை ஜாதகர் வந்து பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நாம் கடவுள் சேனலில் பதிவு செய்வோங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்கணும், நேரில் ஜாதகம் பார்க்கணும்னா மயிலாடுதுறையில் பேருந்து நிலையத்திற்கு அருகில் என்னுடைய அலுவலகமான அமைந்திருக்கு. நேரில் வந்து ஜாதகம் பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.